Hi friends, welcome to Appa's Kitchen. பசங்களுக்கு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் கார்னும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணியிருந்தேன். சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காரத்துக்காக சேர்த்துருக்கேன். இது கூடவே மிக்சட் ஹெர்ப்ஸ் சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக நான் துருண பன்னீர் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். பன்னீர் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்தா போதும், ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இதில் நான் வந்து பீஸா சாஸ் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட பீஸா சாஸ் இருந்ததுன்னா ஆட் பண்ணுங்க, அப்படி இல்லைனாக்கா நீங்கள் டொமேட்டோ கெச்சப் மட்டும் கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நான் வந்து செஸ்வான் சாஸ் ஆட் பண்ணுறேன், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான். இதை அப்படி ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இதை அப்படி ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். எண்ணெய் சூடு வந்துருச்சு. சூடு வந்து எண்ணெயில் நம்ம பானிபூரி ரெடிமேடாக விற்கிறது போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
ஃப்ரை பண்ண பானிபூரியை ரெண்டாக உடச்சிக்கலாம். இந்த மாதிரி கத்தி வச்சுட்டு சென்டரில் லைட்டாக இப்படி கீறினோம்னா வந்துடும் ரெண்டு பாதியாக. இது மாதிரி நம்ம கட் பண்ணி இந்த சைடு வச்சுக்கலாம் ஒரு பிளேட்டில். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ்லேருந்து கொஞ்சமாக எடுத்து பானிபூரி உள்ள வச்சிடலாம். இந்த மாதிரி வச்சுட்டு பீஸா சீஸ் வந்து போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. பசங்க சீஸ் லைக் பண்ணுவாங்க, அதால் நிறையவே போட்டுக்கோங்க. இதே மாதிரி நான் எல்லா பானிபூரியும் ரெடி பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பானிபூரியில் பீஸா வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து அவனில் 1 மினிட் வச்சு எடுத்தால் போதும். பீஸா மோடில் தான் வைக்கணும், வேறு எந்த மோட்லேயும் வச்சிடாதீங்க. சப்போஸ் உங்ககிட்ட அவன் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் தோசை சட்டியை நல்லா சூடு காட்டிட்டு அது மேலே ஒரு பிளேட் வச்சு அதில் வந்து நீங்கள் இதை தூக்கி வைங்க. ஒரு நிமிஷம் வச்சு மூடி போட்டால் போதும், அழகாக அந்த சீஸ் மெல்ட் ஆகிடும். ஏற்கனவே நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் ஹாஃப் குக் பண்ணியிருக்கோம், அதால் ரொம்பலாம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் இதை வந்து அவனில் 1 மினிட் வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். நம்ம பானிபூரி பீஸா அவனில் வச்சு எடுத்தாச்சு. சீஸ் பாருங்க நல்லா மெல்ட் ஆயிருக்கு. 1 மினிட் தான் வச்சேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. Thanks for வாட்சிங்.